எம்மை படைத்தவரும் பாதுகாப்பவருமான இறைவா, தாழ்மையான உள்ளத்தோடு எமது இலங்கை நாட்டுக்காகவும் அங்கு நடைபெற்ற வெள்ள அனர்த்தங்கள், அதனால் பாதிக்கப்பட்டவர்கள், உயிர்களை இழந்தோருக்காகவும் மன்றாடுகின்றோம். பூமி அதிர்கின்றது, நீர்மட்டங்கள் உயர்கிறது, நிலப்பரப்புகள் சரிகிறது. ஆனால் நீரோ எல்லாம் வல்ல இறைவன், புயலை அடக்குபவர், இயற்கை சீற்றத்தை கட்டுப்படுத்த வல்லவர் என்பதை நாம் அறிவோம். இறைவா, அனர்த்தங்களால் துயர்களை எதிர்கொள்ளும் வீடுகள், குடும்பங்கள், உறவுகளை பாதுகாரும். அவர்களுடைய பயங்களில் கூட இருந்து ஆறுதல் படுத்தும். காயமுற்றவர்களை, நோய்களால் அவதிப்படுபவர்களை குணப்படுத்தும். நீர்த்தேக்கங்களின் உடைவுகளை, வெள்ளப்பெருக்கை கட்டுப்படுத்தும். இந்த துன்ப நிலையில் நாங்கள் உம்மை அண்டி வர எமக்கு உதவி செய்யும். உமது கருணையிலும் வல்லமையிலும் நம்பிக்கை வைத்து மன்றாடும் எமது தேவைகளை பரிவோடு கேட்டு எமக்கு உதவி செய்யும். எமது மனங்களில் அமைதியும் எமது வீடுகளில் பாதுகாப்பும் நிலை கொள்வதாக. ஆமேன். அன்னை மரியே, எமக்காக பரிந்து பேசும் அம்மா.